கொஞ்சம் அஃபன் பண்ணி பார்க்குறாங்க சாண்ட்ரா. முடியலன்னு சரி ஓகே அப்போனா நான் விட்டுருவேன், நான் ஹெட் ஷெஃபா இல்லை நான் விட்டுருவேன்னு சொல்லி கோச்சிட்டு போய் வெளில உட்காந்துடுறாங்க. பாரு போய் சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. இல்லைக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டாஸ்க்கு செய்யணும், இன்னும் ஒரு நாள் தானே, சீஃப் கெஸ்ட் இருக்க வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு என்ன திவாகர் கூட வேலை வாங்க முடியல, அதான் வியானா சொல்லி வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல வேலையை, நீங்கள் திவாகர் கூட கான்வர்சேஷனே வச்சுக்க வேணாம், அவங்க அவர்கிட்ட நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் எதுவும் வச்சுக்க வேணாம், நடுவில் வியானா வச்சு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் வியானாவும் கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்காங்க. அப்போ நான் வேலையை விட்டு போனால் பரவாயில்ல, நான் ஹெட் ஷெஃபாக இருக்க மாட்டேன், நான் கிச்சனுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொன்னோன்னே விக்ரம் ஓகே இதுதான் உங்கள் டெசிஷனா, இப்போ நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ திவாகரை எடுக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இன்ஃபேக்ட் விக்ரம், பாரு, அப்புறம் வினோத்தும் சொல்கிறார் அவரும் நல்லா தான் வேலை செய்கிறாரு அப்படின்னு. அப்போ நீங்கள் வேறு ஏதாவது அவரோட பிஹேவியர் சரியில்லை, இல்லை பர்சனலாக ஏதாவது சொன்னார் அப்படின்னா அது ஒரு ரீசனாக வச்சு ஃபயர் பண்ணலாம். ஒன்றுமே இல்லாமல் அவர் வேலை செய்ய மாட்டாருன்றது ஒரு ரீசன் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் வேலை செய்யாமலாம் இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிறாரு, இல்லை சொன்னால் செய்கிறாரு அப்படின்னும் போது அது ஒரு ரீசனை வச்சு ஃபயர்லாம் பண்ண தேவையில்ல, அது எனக்கு வந்து ஃபேராக தெரியலன்றதை விக்ரம் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. ஆனால் இவங்க டாஸ்க் எங்கே ஃபெயிலியர் ஆயிடுச்சோ அப்படிங்கிறதுல புருஷன் பொண்டாட்டே வெளில உட்காந்து பேசுகிறாங்க கேமரா. அப்போ வந்து பாரு கொஞ்ச நேரம் இல்லைக்கா நீங்கள் வேலையை நீங்கள் வந்து குவிட் பண்ணுறது சரியில்லைன்னா வேற என்ன பண்ண முடியும், நான் எனக்கு பிடிக்கல அவர் கூட சேர்ந்து வேலை செய்ய அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல இதான் சான்ஸ்னு பிரஜின் கூட சேர்ந்து இந்த டாஸ்க் ப்ளே பண்ண சொன்னால் அவர் பாரு அட்டாக் பண்ணுறது மட்டும் தெளிவாக பேசுகிறார். ஸோ சாண்ட்ரா கிட்ட பாரு பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாங்க. உடனே பிரஜின் வந்து நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீங்கள் எழுந்து போ, நாங்கள் பேசிக்கணும், எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பாரு சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வந்து இப்போ ஒரு பிரச்சனை, அவங்க வந்து மூட் அவுட்டில் இருக்காங்க, அவங்களை எப்படியா சமாதானப்படுத்தலான்னு பார்க்குறேன், இப்படி பேசுகிறேன்ற மாதிரி பேசுகிறாங்க. வேணும்னே வந்துட்டு பிரஜன் வம்பு வலிக்கிற மாதிரி தான் பேசினாரு. அப்புறம் பாரு எழுந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் கேமரால இல்லை சார் இல்லை பிக் பாஸ் நான் இவ்வளோ ட்ரை பண்ண முடியல, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு வந்து அப்போ வந்து சாண்ட்ரா வந்து கேமராவில் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ ட்ரை பண்ண பிக் பாஸ் என்னால் முடியல, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு வந்து திவாகரை ஃபயர் பண்ணாங்க, அதுக்கப்புறம் குட் பண்ணிவிட்டு வியானாவும் கொஞ்ச நேரம் கிச்சனுக்குள்ளே வரல, அவ்வளோதான் என்னால் பண்ண முடிஞ்சுது, நான் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ட்ரை பண்ணுறேன்ற மாதிரி ஒரு அப்போதைக்கு நைட்டுக்கு அது அதோட அதோட பெருசாக சூடு பிடிக்கல, அதோட விட்டாங்க. ஆனால் மார்னிங் எழுந்ததுலேருந்து பார்த்தா வேணும்னே வந்து, ஏன்னா இவங்க மார்னிங் என்ன பண்ணுறாருன்னா விக்ரம் நைட்டே டிசைட் பண்ணிடுறாரு, இப்போ அவங்க வரப்போகிறது இல்லை, இப்போ யார் காலைல குக் பண்ணணும், காலைல எழுந்து சீக்கிரம் யூனிஃபார்ம் போட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் டே நடந்த தப்பு நடக்கக்கூடாது, எல்லாரும் யூனிஃபார்ம் போயிட்டு அவங்கவுங்க இதுக்கு போயிடணும், அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ வந்து கனி அக்காவை தான் கேட்குறாரு, நீங்கள் வந்து பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப்பாக வியானா இருப்பாங்க, இவ்வளோ நாள் இருந்ததை விடவும் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கணும் ஃபுட்டெல்லாம், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ கேளுன்ற மாதிரி விக்ரம் வந்து கனி அக்காவை கூப்பிட்டுக்கிறாரு கிச்சனுக்கு. ஸோ வியானா திவாகர் எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்க சும்மா இருப்பாங்களா? அதை சீக்ரெட் டாஸ்க்னு ஒரு பவரை என்ன கேட்டால் பிரஜன் சாண்ட்ராக்கு கொஞ்ச நாள் சொன்ன விஜய் டிவி சப்போர்ட் ரொம்பவே இருக்குங்க. நீங்கள் பாரு அதை கண்டென்ட்டுக்காக பண்ணால் பிரச்சனைன்னு சொல்லி அந்த பொண்ணை நெகட்டிவாக காட்டுறீங்க. இப்போ அதை விட எக்ஸ்ட்ரீம் இவங்க பண்ணும்போது பாருக்கு மட்டும் கையை இப்போ கட்டினதை கழட்டி விடுங்க, அந்த டாஸ்க் இல்லைன்னு அவங்க ஆடுவாங்க ருத்ர தாண்டவம். ஆனால் போனால் போட்டோன்னு அந்த பொண்ணை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டா இப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து content வரலாம், அந்த பொண்ணு சைலண்ட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் அப்போது மற்றவங்க யாரும் அந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிருக்கணும். நீங்களா சீக்ரெட் டாஸ்க்குன்னு ஒருத்தவங்களுக்கு ஒரு பவரை கொடுத்துட்டு அப்புறம் அவங்க என்ன வேணால் பண்ணால் அதை நான் சொல்லி தான் பண்ணாங்க அப்படின்னு ஒன்று கொடுப்பீங்கன்னா இது ஃபேர் இல்லை தானே. ஒருத்தங்க தானாக ஒன்று கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும், இல்லை அவங்கவுங்க இஷ்டமாக ஒரு கேம் ஆடணும். அப்போது இதே மாதிரி அப்போ பாரு பண்ணும்போது நீங்கள் சீக்ரெட் டாஸ்க்குன்னு ஒன்று சொல்லி அந்த பொண்ணை வந்துட்டு இல்லை நான் சொன்னதுனால தான் செஞ்சாங்கன்னு சொல்லிங்களா? இல்லையே, நாலு வாரம் அந்த பொண்ணு அடி அடின்னு அடிச்சிங்கல்ல, அந்த பொண்ணா content கொடுக்கும்போது. இப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து content வரலன்னே மற்றவங்களுக்கு எவனாச்சும் புத்தி இருந்தால் அவன் தானாக content கிரியேட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் சொல்லி அவங்க செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு நல்ல பேரையும் கொடுத்துட்டு அவங்க அந்த பேருக்குள்ள இஷ்டத்துக்கு அவங்க விளையாட்டை விளையாடுறது அப்படிங்கிறது எனக்கு என்னமோ ஃபேராக இல்லை. இப்போ ப்ரொமோலெல்லாம் வந்துட்டு சாண்ட்ரா வருவாங்க, திவ்யா வருவாங்க, ஏன்னா சூப்பராக ஆடுறாங்க. இப்போ பாரு ப்ரொமோல வரல அப்படின்னு உங்களுக்கு ஹாப்பி ஆயிரும். இப்போ சாண்ட்ரா வந்து எல்லார்கிட்டையும் பேசுறது என்ன அவங்க அஃபன் பண்ணி பேசினாலும் அவங்க டாஸ்க்கு பண்ணாங்க, நாளைக்கு ஒரு லேபிள் வச்சிருவீங்க அப்படி தானே? ஓகே, அப்புறம் பெஸ்ட் பர்ஃபார்மர் கூட கொடுத்துருவீங்க, ஏன்னா பிக் பாஸ் கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்கு செம்மையாக பண்ணாங்கல்ல அப்படின்னு வேற லேபிள் ஒட்டிடுவீங்க. Okay fine. இப்போ வந்து அப்போ வந்து சாண்ட்ரா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கலை இப்போ கனியை வச்சு இவங்கெல்லாம் பண்ணும்போது கனிக்கு வந்து அந்த ஹெட் கேப்பையும் ஷெஃப் இல்லை அந்த ஹெட் கேப்பு அந்த ஹெட் கேப்பு அந்த க்ளவுஸ் எதுவுமே கொடுக்காம இவங்க வச்சுக்கிறாங்க. எவ்வளோ தூரம் யார் கேட்டாலும் கெஞ்சியோ கொடுக்காம இவங்க வச்சோடனே அவங்க அப்படியே குக் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னும் போது அங்கே வந்து சீஃப் கெஸ்ட் உட்காந்து சாப்பிட்றாங்க. மஞ்சரி பிரியங்கா அப்போ சாப்பிட்றாங்க. ப்ளஸ் வந்து தீபக் எல்லாருமே அங்கே இருக்கும்போது இது லிவிங் ஏரியாலே நடக்குது. அப்போ வந்து வேணும்னே வந்து அவங்க முன்னாடி தும்புறது செய்யறது எல்லாம் சாண்ட்ரா செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்வு பண்ணால் ஏதாவது டாஸ்க் கொடுத்தா அவங்க இஷ்டத்துக்கு போவாங்க வருவாங்க, யாரும் சட்டை பண்ண மாட்டாங்களா அந்த கியூசி டாஸ்க்லாம். அதுக்கெல்லாம் என்னென்ன பேசுனீங்க நெகட்டிவ்னு, அதை விட பத்து மடங்கு இப்போ சாண்ட்ரா செய்கிறாங்க. ஆனால் அவங்க பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கை செய்கிறாங்க. அப்போது அந்த பொண்ணும் பிக் பாஸ் வீட்டில் கேம் ஆட தானே வந்துச்சு, அதை ஆடிச்சு இல்லை, அது தப்புன்னா அப்போ இது மட்டும் தப்பு இல்லையா? பிக் பாஸ் கேமுக்குள்ளே ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாதான் இவங்களுக்குலாம் மூளை வேலை செய்யும்னா அந்த பொண்ணு கேமே அப்படிதான் அப்படின்னு புரிஞ்சு வேலை செஞ்சால் இதில் யார் புத்திசாலி யார் முட்டாள்னு தெரில, பிக் பாஸ் செய்யறது சரியானு தெரில. ஓகேங்களா? அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது, அந்த சாண்ட்ரா பொண்ணு இவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும் போதே வந்து நீங்கள் சாப்பிட்றீங்களா சட்னி இதில் முடி இருந்துச்சு நான் தான் எடுத்துட்டு அப்படியே அங்கே வச்சுட்டேன் அப்படிலாம் சொன்னோன்னே சாப்பிட்றவங்களுக்கு எப்படிங்க இருக்கும் சீஃப் கெஸ்ட்டு? அப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க. அப்போ பார்வதி அதுக்கப்புறம் எல்லாருமே வியானா எல்லாமே இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க மேடம், அவங்க வேணும்னே சொல்கிறாங்க, அவங்களுக்கும் வந்து மேனேஜருக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால் அவங்க மேனேஜர் இப்போ இல்லை, அவங்க ஹெட் ஷெஃபாக இல்லை, அவங்களுக்கு பதில் வேற ஒருத்தவங்களை போட்டு குக் பண்ண, அதனால் அப்படி சொன்னாங்க. ஏங்க நீங்கள் உங்களுக்குள்ளே ஆயிரம் இருக்கட்டும், அவங்க ப்ளஸ்ஸோ மைனஸோ ஒரு ஒரு ஃபுட்டில் இப்படி இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லும் போது அந்த ஹோட்டலுக்கு நாங்கள் எப்படிங்க நாங்கள் நம்பி சாப்பிட முடியும்? அட்லீஸ்ட் ஒரு ஹெசிடேஷனாக டவுட் வருதோ இல்லை ஒரு ஹெசிடேஷனாவது வரும்ல, எங்களுக்கு இன்னும் இது சரியாக தோணல அப்படின்னு இந்த ஆர்குமெண்ட் ரொம்ப சூடாக போயிட்டு இருக்குமோ அங்கே வேணும்னே போய் போகிறது வரதுன்னு தும்புறது செய்யறது எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அரோரா கேட்குறாங்க, என்னதான் நீங்கள் வந்து கோவம் அப்படின்னாலும் இப்போ தும்புறீங்க செய்கிறீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க இன்ஃபெக்ஷன் ஆகணும், இதெல்லாம் என்ன ஃபேராக இருக்குன்னா நான் பண்ணுவேன் செய்வேன் அப்படின்னு பாருலாம் போய் கெஞ்சுறாங்க. இந்த மாதிரி வந்து அந்த கேப் கொடுத்துருங்க செய்யுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், சீஃப் கெஸ்ட் கிளம்பிட்டோன்னா அவங்களுக்கு சீஃப் கெஸ்ட் கிளம்புறதுக்குள்ள அந்த நாமினேஷனை வாங்கிடணுமே, அப்போ தானே அப்போது யாரோ ஒருத்தருக்கு நாமினேஷன் பாஸ் கிடைக்கும், இந்த டாஸ்கில் வின் பண்ணா புருஷனுக்கோ பொண்டாட்டிக்கோ, இன்னொருத்தவங்களை டைரக்ட் நாமினேஷன் போடலாம். ஒருவேளை இவங்க தோத்துட்டா ரெண்டு பேருமே டைரக்ட் நாமினேஷனுக்கு போயிடுவாங்க, இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாஸ் வந்து வேற யாருக்காவது போயிடும். இதுதானே டீலு. அப்போ வந்து அவங்க அதுக்காக தான் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களோட இது இருக்குது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க, மஞ்சரிக்கு தீ தீபக்லாம் வந்து இந்த இடத்துலலாம் என்னால் சாப்பிட முடியாது, இதுக்கு மேலே இந்த ஹோட்டல்லாம் இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்லாம் வந்து ஷூட் கேஸ் எடுத்துட்டு கிளம்பவே ஆரம்பிச்சிட்டாரு.
அவர்லாம் கிளம்பி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தி இவங்க பிரியங்கா சாப்பிட்டுட்டே இருங்க. இதெல்லாம் அவங்க சாப்பிடும்போதே நடக்குது. பக்கத்தில் மஞ்சரி உட்காந்து நான்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா, இதுக்கப்புறம் இவ்வளோ விஷயம் ஆனதுக்கப்புறம் நான்லாம் எப்படி சாப்பிட்டேன், நான்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் அந்த கொடுத்த ஸ்டாரையும் வாங்கிடுறாங்க. மஞ்சரி வந்து மஞ்சரி தீபக் எல்லாம் யார் யார் கொடுத்தோம் கொடுங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த ஹோட்டலில் நாங்கள் ஸ்டார் வேறு கொடுத்தோமா, அது எதுக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பிரவீன் வியானா எல்லார்கிட்டயும் வந்து கழட்டி வாங்குறேன். இப்போ இதுக்கு எல்லா பிரச்சனை இதுக்கு நடுவில் அந்த சந்து கேப்பில் அவன் ஒருத்தன் இருக்கான்ல, என்ன சொல்கிறது, அவன் சீக்கு வந்த கோழி, திவாகர் நல்லா தான் பேர் வச்சாரு, அந்த சீக்கு வந்த கோழி அவன் இருக்கான்ல ஒருத்தன், அவன் நடு நடுவில் வந்து எல்லாத்துக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜராக காரணம் அசிஸ்டன்ட் மேனேஜராக காரணம்னு அதே பழைய கதையை அவன் ஒன்று நடுவில் பேசிட்டு இருக்கான். அப்போ வந்து இந்த பழசு இந்த திவ்யா இருக்குல்ல, அதுவும் அந்த ரிவெஞ்ச் எடுத்துட்டு வந்து நான் நேற்று மேனேஜராக இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒன்றா வேலை எனக்கு கூட ஒத்து போல, இப்போ மட்டும் இவங்க வந்து நல்ல ஹோட்டல் நடத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி நேற்று நடந்த கதையெல்லாம் எடுத்துட்டு வந்து அது வந்து மஞ்சரி கிட்ட பிரியங்கா கிட்ட சொல்லுது. அதனால எனக்கு நேற்று சப்போர்ட் பண்ணல, அவங்களும் ஒரு டீமாக பண்ணுறாங்க, எனக்கும் இவங்க கூட சப்போர்ட் பண்ண இஷ்டம் இல்லைன்னு. அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க சீஃப் கெஸ்ட்டு உங்களுக்குள்ள ஆயிரம் பஞ்சாயத்து இருக்கட்டும், ஆயிரம் பர்சனல் இருக்கட்டும், அப்போ என்ன பிரச்சனைனும் போது திவாகரை எடுக்கணும்னு சொன்னாங்க, நாங்கள் யாரும் எடுக்கல அப்படின்போது இப்போ திவாகரை எடுத்தாகணும், இல்லைனா நான் இதை தான் செய்வேன்ற மாதிரி சாண்ட்ரா அவங்க ஒன்று செய்கிறாங்க. ஏன் எடுக்கணும், ஒரு ஃபேராக தானே வேலை செஞ்சாங்கன்னு ஒரு மெஜாரிட்டி கூட்டம் இருக்குது. வியானாவும் இவங்க சைடுக்கு நிற்கிறாங்க. இப்போ இது எப்படி போகுதுன்னா சாண்ட்ரா திவ்யா ஒரு பக்கம் சேர்ந்துட்டாங்க, வியானா அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் வந்து பார்வதி தப்புன்னு சொல்கிறவங்க பார்வதி தப்புன்னு சொல்கிறாங்க. அது அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த ரெண்டு மூணு இருக்குல்ல அந்த வன்ம குடோன் ரெண்டு, அது வந்து அந்த Ramya அந்த Fj இந்த பிரவீன்லாம் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக இது எதுவுமே சரி பண்ணல சரி பண்ணல அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒன்றுமே இவர் தான் விக்ரம் என்ன கீழ்ப்பாரு, இவர் தான் நாலு வாரம் கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ளே வராமல் இன்னைக்கு திடீர்னு கேப் இது மட்டும் மேனேஜர் மட்டும் ஆகிட்டா எல்லா பிரச்சனையும் பார்வதி தான் சரி பண்ணிருந்தாங்க. இப்போ இவங்க தெளிவாக தெரிஞ்சே வந்து சாண்ட்ரா அட்டாக் கொடுக்குறாங்க. பார்வதி மட்டும் இப்போ விடுங்க, சும்மா பூந்து விளையாடுவாங்க அந்த மேடமு. ஆனால் நீங்கள் தான் அவங்கள நல்லவங்களாக்கி வச்சிருக்கீங்களே, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பிக் பாய் இந்த டாஸ்க் மட்டும் முடியட்டுமே அப்புறம் இருக்குது உங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு பார்க்கணும். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு லைவ்ல. இது எப்படி யார் வின் பண்ண, இப்போ ஒரே வார்த்தை திவாகர் வந்து அங்கேருந்து குவிட் பண்ணி அனுப்பிச்சிடணும், யாரையோ ஒருத்தங்களை ஷிஃப்ட் பண்ணிடணும், அந்த போஸ்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுன்றதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. பார்க்கறது பார்த்தா அவ்வளோ நீங்கள் என்ன அனாயிங் இரிட்டேட்டிங் எல்லாம் சொன்னீங்கல்ல பார்வை, அதை விட பத்து மடங்கு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு லேபிள் மேலே இருக்குது, இது சீக்கிரட் டாஸ்க், பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க். ஏன்னா இவங்களுக்கு தனித்தனியாக மூளை இல்லை, தனியாக விளையாட பொய்ஷி இல்லை, அதனால பிக் பாஸாக ஒன்று பண்ண சொன்னாதான் இவங்க பண்ணுவாங்க. வாங்கின சம்பளத்துக்கு தானாக வாங்கின சம்பளத்துக்கு வேலை செய்யணுன்ற அறிவு இல்லைன்றது இதுலேருந்து நல்லா தெரியுது. அப்போ அறிவோட விளையாடின பாரு முட்டாள்னா முட்டாள்னா இவங்கெல்லாம் புத்திசாலி தான். Okay guys, thank you.